Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தின் முன்பகுதி. கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்தது. எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தின் முற்பகுதி. காற்றையும் கடலையும் உண்டாக்கியவர் கர்த்தர். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீசர்களும் படகில் செல்லும் போது பெருங்காற்று அடித்து படகு மூழ்கும் போது அவர்கள் பயந்து தூங்கிக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவிடம், பெருங்காற்று அடித்து படகு மூழ்கி நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவரோ எழுந்திருந்து பெரும் காற்றை நோக்கி, இரையாதே, அமைதலாய் இரு என்று கட்டளை கொடுத்தார். அவர் கட்டளைக்கு பெருங்காற்று கீழ்ப்படிந்து அமைதலானது. பெருங்காற்று என்பது கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது. அக்காற்றை அவர் சிலருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய கிரியைகளுக்கும் அவர்களுடைய கூப்பிடுதலுக்கும் கூக்குரலுக்கும் ஏற்ப நன்மைக்கு எதுவாகவும் தீமைக்கு எதுவாகவும் வீசச் செய்கிறார். எகிப்தில் அடிமைகளாக இருந்த தன்னுடைய ஜனங்களின் புலம்பலையும் கூக்குரலையும் கேட்டு மோசேயை அழைத்து பார்வோன் முன்பாக நிறுத்தி தன்னுடைய ஜனங்களை அழைத்து போக கர்த்தர் மோசே மூலமாக பேசினார். பார்வோன் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை. எனவே கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று இரவு முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார். விடியற் காலத்திலே கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்து வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரம்பி எகிப்தின் எல்லை எங்கும் மிகவும் ஏராளமாய் இறங்கியது. அதேபோல் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட தம்முடைய ஜனங்கள் வனாந்தரத்திலே செங்கடல் முன்பாக நின்றபோது தங்களுக்கு பின்னால் எகிப்தியரின் படைகள் துரத்தி வந்தபோது அவர்களின் கூக்குரலை கேட்டு கர்த்தர் இரவு முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒருங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர்கள் சமுத்திரத்தின் நடுவே வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். இப்படி அவர்கள் வனாந்தரத்தின் வழியாய் போகும்போது அவர்களுக்கு இறைச்சி தேவைப்பட்டது. எனவே முறுமுறுத்தார்கள், புலம்பினார்கள், கூக்குரலிட்டார்கள். இதை கர்த்தர் கேட்டார். எனவே கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், கர்த்தரிடத்திலிருந்து பலமான காற்று என் காரியமாய் வரும் என்று. பவுல் எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் கர்த்தர் தம்முடைய தூதர்களை காற்றுகளாக அனுப்புகிறார் என்று எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் கடைசியில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அற்புதம் அதிசயம் நடக்கவில்லையே, நமக்கு முன்பாக தடைகள் இருக்கிறதே, நமக்கு முன்பாகவும் பின்பாகவும் சத்துருக்கள் துரத்தி வருகிறார்கள், எந்த வழியில் சென்றாலும் ஆசீர்வாதத்தை பெறலாம் என காத்திருக்கிற நமக்கு கர்த்தர் ஒரு காற்றை அனுப்புவார். நமக்கு நன்மை உண்டாகும்படி ஒரு பெருங்காற்று நம்முடைய வாழ்க்கையில் அடிக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை உடைக்க வேண்டும். நமக்கு பின்பாக வருகிற சத்துருக்களை ஜெயிக்க வேண்டுமானால் நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். நம்முடைய சத்தத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பெருங்காற்றை அனுப்புவார். அந்த காற்று நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்யும். அந்த காற்று தடைகளை உடைத்தெறியும். அந்த காற்று நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யும். அந்த காற்று நமக்கு ஒரு தூதனை கொண்டு வரும். அந்த காற்று இந்த உலகத்தில் நம்மை ஆசீர்வாதமாய் வாழ வைக்கும். அந்த காற்று நம்மை மகிழ்ச்சியாய், சமாதானமாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நம்மை கொண்டு போகும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சத்துருக்களின் சூழ்ச்சியாலும் துரோகிகளின் திட்டத்தாலும் முன்னேற முடியாத எங்களுடைய வாழ்க்கையில் சுற்றி இருக்கிற எங்களுடைய தடைகளை தகர்த்தெறியும்படியாக ஒரு காற்றை வீசச் செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய காற்று அவர்களுக்கு நன்மையான காரியங்களையும் அவர்களுக்கு தேவையான காரியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.